நீங்க வந்து ஒரு இடத்துல ஆதிவாசிகளா வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது நீங்க தமிழ்னு வச்சுக்கோங்க, திராவிடன்னு வச்சுக்கோங்க, அல்ல ஏதாவது பேர் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கு? 1 2 3 4 இருக்கு. இப்ப என்ன ஆகுது? ஈரான்ல இருந்து ஒரு குரூப் வராங்க. ஈரான்ல இருந்து வரக்கூடிய குரூப் எழுதுறாங்க. எங்க இருக்காங்க? அந்த ஹரப்பன் கல்ச்சர்ல அங்க வாழ்றாங்க. அந்த ஹரப்பால வாழக்கூடிய நபர்களுடைய வாழ்வியல் முறையும் திராவிடன் நீங்க கீழே வாழக்கூடிய வாழ்வியல் முறையும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும் ஒரே காலத்தில்? ரெண்டு பேருக்கும் எந்த தொடர்பும் அப்ப முதல்ல இல்லை. அப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களை வந்து ஆதிக்கப்படுத்தணும். அப்படித்தானே பண்ண முடியும். 1500 வருஷம் வந்த உடனே முதல் வருஷம் இங்க வந்திருக்க முடியாது கீழே. அப்ப எப்படி ஒரே நேரத்துல நீங்க பாடக்கூடிய பாடல்கள், நீங்க செய்யக்கூடிய செயல்முறைகள், உங்களுடைய வாழ்வியல் முறை எல்லாமே எப்படி ஒன்றா இருக்கு?
இப்போ ஆரியர்கள் வந்தேரிகள் நீங்க ஒரு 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 தரப்பு சொல்லும் போது அதற்கு ஆப்போசிட்டான தரப்பு என்னன்னா, இல்ல இந்தியா தான் எங்களுடைய பூர்வீக நிலப்பகுதி, இங்கிருந்து தான் நாங்க அங்க போனோம் அப்படின்னு ஒரு கருத்தும் இந்த இடத்துல இருக்கு. அப்ப அதுதான் உண்மையா?
அதுதான் உண்மை. அதுதான் நான் என்ன சொல்ல வரேன். இதுதான் வந்து பாகவத புராணத்தை எப்படி வருது அப்படின்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, உத்தராயணம் தட்சிணாயனம், இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1500 வருஷங்கள்ல அவங்க அங்க இருந்து இங்க வந்தாங்கன்னு சொன்னோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் சமஸ்கிருத மொழின்னு ஒண்ணு வந்தது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அப்ப இவங்க எழுதி வச்ச நூல்கள் தான் சரஸ்வதி நதிக்கரையில் எழுதப்பட்டதுன்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த சரஸ்வதி நதிக்கரையில் எழுதப்பட்ட வேத நூல்கள் வந்து 1100 வருஷத்துக்கு அப்புறம் தான் நடந்திருக்கணும். அவர் எப்படி 3103 BC பற்றிய விஷயங்கள் எடுத்து சொல்றாரு? அப்ப எப்படி அகழ்வாராய் எப்படி சொல்லுவோம்? கோபிநாதர் சம்பந்தமான ஏதாவது வஸ்து கிடைத்தால்தான் கோபிநாதர் வாழ்ந்தார். இப்ப உங்களுடைய வஸ்து எதுவுமே எனக்கு கிடைக்கல, அப்ப கோபிநாதர் வாழ்ந்ததுன்னு எடுத்துக்க முடியுமா? பார்த்தது நான், உங்க கூட பழகுனர் 1000 பேர், உங்க கூட சக வாழ்க்கையை வாழ்ந்த 1,00,000 பேர், எல்லாரும் கோபிநாதரை பார்த்திருக்காங்க. கோபிநாதருடைய பற்றி தெரியும், அவருடைய கொள்கை என்னன்னு தெரியும், அவருடைய வம்சாவளி என்னன்னு தெரியும். ஆனால் ஒரு 1000 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து அகழ்வாராய்ச்சியில கோபிநாதரை பத்தி எதுவுமே கிடைக்கல. அப்ப கோபிநாதரை வந்து போய் சொல்ல முடியுமா? எல்லா விதமான வேள்விகளை பற்றிய சொற்கள் வந்து நம்ம வேத நூல்கள்ல பார்க்கிறோம். யார் வேள்வி கொடுத்தா, எப்படி வேள்வி கொடுத்தாங்க, எல்லா விதமான விஷயங்களும் பார்க்கிறோம். எங்கேயுமே 2 கால்கள் வெட்டப்பட்ட குதிரை பலிகள் கொடுக்கப்படக்கான ஒரு பாரம்பரியமே பார்க்க முடியல. அப்ப பாரம்பரியமே அதுல இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்ப என்ன அர்த்தம்? நம்மளால வந்து again literature proof is not proving that what they said is true.
ஐத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறார் சேலம் ISKCON கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராம தாசன் அவர்கள். அவரிடம் தற்போது பல விஷயங்களை பேச இருக்கிறோம், பேசலாம். வணக்கம் சார்.
Hare Krishna. வணக்கம்.
சமஸ்கிருதத்துல தெற்கு பகுதியில் இருக்கிறது திராவிட பகுதி அப்படின்னு நிலப்பகுதின்னு சொல்றாங்க. அப்படின்ற போது அந்த திராவிட நிலப்பகுதின்னு குறிப்பிடுறது சமஸ்கிருதம் குறிப்பிடுறது ஓகே. பட் சமஸ்கிருதம்ன்ற ஒரு விஷயமோ இல்லை இந்த ஆரியர்களுடைய வருகையோ அதற்கு முன்பே இங்க தமிழ் அப்படிங்கிற ஒரு நிலப்பகுதி இருக்கும். அப்ப நீங்க சொன்னது போல எந்த எந்த மாதிரி பாடியிருப்பீங்க, எந்த மாதிரிலாம் இப்ப நீங்க பிரயோகிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்கதான் அதுக்கு ஆதியாக தமிழ் இருக்கிறது இல்லையா?
நான் அதான் சொல்ல வரேன்.
இப்ப உலகினுடைய மூத்த மொழியாக தமிழ் இருக்கு அப்படின்னு.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்வியல் முறையும் ஆரியர்களுடைய வாழ்வியல் முறையும் எப்படி ஒற்று போக முடியும்? நான் கேட்கிற கேள்வி புரியுதா? உங்களுக்கு இருந்தது நான் ஒத்துக்கிறேன். நான் கேட்கிற கேள்வி விளங்குதா? இப்ப நீங்க வந்து ஒரு இடத்துல ஆதிவாசிகளா வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது நீங்க தமிழ்னு வச்சுக்கோங்க, திராவிடன்னு வச்சுக்கோங்க, அல்ல ஏதாவது பேர் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்வியல் முறை எப்படி இருக்கு? 1 2 3 4 இருக்கு. இப்ப என்ன ஆகுது? ஈரான்ல இருந்து ஒரு குரூப் வராங்களா? இதுதான் அவங்களுடைய கொள்கை. ஈரான்ல இருந்து ஒரு குரூப் வராங்க. ஈரான்ல இருந்து வரக்கூடிய குரூப் எழுதுறாங்க. எங்க இருக்காங்க? அந்த ஹரப்பன் கல்ச்சர்ல அங்க வாழ்றாங்களா? அந்த ஹரப்பால வாழக்கூடிய நபர்களுடைய வாழ்வியல் முறையும் திராவிடன் நீங்க கீழே வாழக்கூடிய வாழ்வியல் முறையும் எப்படி ஒன்றாக இருக்க முடியும் ஒரே காலத்தில்? ரெண்டு பேருக்கு எந்த தொடர்பும் அப்ப முதல்ல இல்லை. அப்புறம் தானே கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களை வந்து ஆதிக்கப்படுத்தணும். அப்படித்தானே பண்ண முடியும். 1500 வருஷம் வந்த உடனே முதல் வருஷம் இங்க வந்திருக்க முடியாது கீழே. அப்ப எப்படி ஒரே நேரத்துல நீங்க பாடக்கூடிய பாடல்கள், நீங்க செய்யக்கூடிய செயல்முறைகள், உங்களுடைய வாழ்வியல் முறை எல்லாமே எப்படி ஒன்றா இருக்கு? நான் கேட்கிற லாஜிக் புரியுதா உங்களுக்கு?
இல்ல ஒன்றாக இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க இல்ல கலப்புக்கு அப்புறமா எழுதப்பட்ட இல்ல உருவாக்கப்பட்ட ஒரு ஆதாரத்தை வைத்து சொல்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, அதுதானே இப்ப
ஏன்னா இல்ல முன்னாடி இங்க வருவதற்கு முன்னாடியே ஒரு ஆதாரம் இருந்திருக்கு. அந்த ஆதாரம் அங்கு எழுதப்பட்ட இலக்கியங்களும் இங்கு எழுதப்பட்ட இலக்கியங்களும் சேமா இருந்திருக்கு. நீங்க சொன்னது போல குடும்ப வாழ்
அப்படித்தான் நான் சொல்றேன். இப்ப அகநானூறு புறநானூறு எப்ப எழுதப்பட்டது? நாம சொல்றக்கூடிய காலங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்டது என்று நம்மளுடைய இலக்கிய நூல்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இப்ப நான் சொல்லக்கூடிய நாலாயிரம் எப்ப எழுதப்பட்டது? 2000 வருஷம், 2500 வருஷம். இவங்க சொல்லக்கூடிய 1500 BC. 1500 BC என்ன? இங்கிருந்து 3500 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த 3500 வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பா அகநானூறு புறநானூறு இருந்தது, சங்க இலக்கியங்கள் இருந்தது. எப்படி சொல்லப்படுறோம்? இந்த திராவிட தேசம்னு வர்ணனை வருது பாருங்க பாகவதத்துல.
ம்
அதுலயே வருது சோழ சேர பாண்டியர்களை பத்தி. அதுலயே சோழர்கள் பாண்டியர்களை பற்றிய வர்ணனை வருது. தாமிரபரணி ஆற்றை வந்து ஆண்டு கொண்டிருக்கார்கள்னு சொல்ல வர்ணனை வருது அதுல.
ம்
அப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய லிட்ரேச்சர் ப்ரூஃபும் உங்களுடைய கொள்கையும் மேட்ச் ஆகவில்லை அப்படின்றதான் முதல் பாயிண்ட் நான் சொல்றேன். உங்களுடைய லிட்ரேச்சர் ப்ரூஃபும் உங்களுடைய நம்மளுடைய கொள்கையும் மேட்ச் ஆகவில்லை. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்களுடைய லிட்ரேச்சர் வந்து கட்டுக்கதைகள் அப்படின்ற பாயிண்ட் நீங்க சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க? அது கட்டுக்கதை, யாரோ வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருப்பாங்க, நீங்க 1000 வருஷம் முன்னாடி எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லை அப்படின்ற பாயிண்ட் சொல்லுவாங்க. ஸோ இதை டிஸ்ப்ரூவ் பண்றதுக்கு தான் என்ன பண்றோம்? நம்மளுடைய சயின்டிபிக் எவிடன்ஸ்க்கு போறோம். இந்த சயின்டிபிக் எவிடன்ஸ்ன்றது என்ன? முதல்ல உதாரணத்துக்கு ஜெனட்டிக் எவிடன்ஸ் எடுத்தோம். இது என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு காலகட்டத்தில் ஜெனட்டிக் ரிசர்ச் நிறைய நடந்துருச்சு.
ம்
ஜெனட்டிக் ரிசர்ச் நிறைய நடந்துச்சு. ஓப்பன் ஹைமர் அப்படின்னு ஒரு பெரிய விஞ்ஞானி, நம்ம ஊர் இல்லை, அவர் வந்து மேற்கத்திய நாட்டு விஞ்ஞானி. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஜெனட்டிக் ஸ்டடி எடுத்து பண்றாரு. என்ன ஜெனட்டிக் ஸ்டடி பண்றாரு அப்படின்னா, இந்தியர்கள், அதே மாதிரி இந்த சொராஷ்டிரன் வாழ்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள், காக்கேசியன்னு சொல்லக்கூடிய அந்த ஐரோப்பிய நாட்டு மக்கள், மேற்கத்திய நாட்டு மக்கள், இது எல்லாருடைய ஜெனட்டிக் ஸ்டடி எடுத்து பண்றாரு. எப்படி பண்ணுவாங்கன்ற ஒரு விஷயம் சும்மா சொல்றேன் உங்களுக்கு. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, maternal genes and paternal genes ரெண்டு இருக்கு.
இந்த மெட்டர்னல் ஜீன்ஸ்னா என்ன? உங்களுடைய தாய் வழியாக வரக்கூடிய ஒரு ஜீன்ஸ்.
ம்.
பெட்டர்னல் ஜீன்ஸ்னா என்ன? தந்தை வழியாக வரக்கூடிய ஜீன்ஸ். இவங்க சொல்லக்கூடிய அந்த ஆரிய வந்தேரி கொள்கையினுடைய முக்கிய முதல் வரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, 1500 BCல வெறும் ஆண்கள், male warriors came and occupied the northern part of India. என்ன அர்த்தம்?
ம்.
வெறும் வந்து ஆண்கள், சண்டையிடக்கூடிய ஆண்கள் இங்க மாதிரி வந்தாங்க, ஆக்கிரமிப்பு செய்தார்கள், இங்க இருக்கக்கூடிய மக்களோட இணைந்தார்கள், இங்க இருக்கிற பெண்களோட இணைந்தார்கள், அதுதான் இனப்பெருக்கத்தை பெருக்கியது. அவன் சொல்லக்கூடிய கொள்கையை நான் சொல்றேன் உங்களுக்கு.
ம்.
இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஜெனடிக் ஸ்டடியை போய் பார்ப்போம். இந்த ஓப்பன் ஹேமர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த இந்தியாவினுடைய ஜெனடிக் ஸ்டடி எடுத்து பேட்ச் பண்ணணும்னு சொல்லி இப்பெல்லாம் வந்து சயின்டிபிக் ரிசர்ச் ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சு. அவன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மேட்டர்னல் இதை வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, மிட்டோகாண்ட்ரியான்னு ஒரு இடம் இருக்கு. அங்கதான் அந்த குரோமோசோம், அந்த மிட்டோகாண்ட்ரியால தான் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜீன்ஸ் எடுக்க முடியும். பேட்டர்னலுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒய் குரோமோசோம் எவ்வளவு இருக்கு அப்படின்ற பார்ப்பாங்க. இது ரெண்டு டெக்னிக்கல் விஷயம். இது ரெண்டையும் எடுத்து மேட்ச் பண்ணுவாங்க. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்க வந்து என்ன ஆகும்னா மேட்ச் ஆகிட்டே தான் வரும். ஏன்னா என்ன ஆகும்னா, எங்க நிறைய இடங்கள்ல வந்து இன்டர்மிங்கிளிங் நடந்திருக்கு இல்லையா? இப்ப நீங்க இன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதுல வந்து சில ஐரோப்பிய இதுவும் இருக்கும். ஏன்னா வந்து எங்கேயாவது நம்ம ஏதாவது ஒரு பரம்பரையில எங்கேயாவது ஒரு இது இருந்திருக்கும்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பேஸ் குரோமோசோம் அல்ல பேஸ் ஜீன்ஸ் இப்போ எடுத்து பார்ப்பாங்க. அதை எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, 3500, 4000, 5000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்க்கிற வரைக்கும் அவங்களால வந்து ரெண்டு மிக்சிங் பார்த்துக்கிட்டே வராங்க. சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கலாம். மிக்சிங் வந்து அப்ப பார்த்துக்கிட்டே வர முடியுது. ஒரு டிமார்க்கேஷனே கிடைக்கல அவருக்கு. டிமார்க்கேஷன் கிடைக்கலன்னா புரியுது அவங்களுக்கு. டிமார்க்கேஷன் எப்ப கிடைக்கணும்? நீங்க வந்து இதுக்கு முன்னாடி யார், இதுக்கு முன்னாடி யார், இதுக்கு முன்னாடி யார் ஜெனடிக் ஸ்டடி பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு விதமான விஷயங்கள் இருந்துக்கணும் காட்டணுமா இல்லையா?
ம்.
அது வந்து காட்ட முடியல அவரால். அவர் என்ன சொல்றாரு, ஜெனடிக் ஸ்டடியில இது ப்ரூவே ஆகல. ஜெனடிக் ஸ்டடி வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இவங்க எல்லாருமே ஒன்றாக தான் இருந்திருக்கார்கள். இவர்களை வந்து நம்ம
அப்போ அப்படி பார்க்கும் பொழுது நான் படிக்கும்போது அப்ப இப்போ ஆரியர்கள் வந்தேரிகள் நீங்க ஒரு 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 தரப்பு சொல்லும் போது அதுக்கு ஆப்போசிட்டான தரப்பு என்னன்னா, இல்ல இந்தியா தான் எங்களுடைய பூர்வீக நிலப்பகுதி, இங்கிருந்து தான் நாங்க அங்க போனோம் அப்படின்னு ஒரு கருத்தும் இந்த இடத்துல இருக்கு. அப்ப அதுதான் உண்மையா?
அதுதான் உண்மை. அதுதான் நான் என்ன சொல்ல வரேன். இதுதான் வந்து பாகவத புராணத்தை எப்படி வருது அப்படின்னா, பரசுராமர் அதுல வரக்கூடிய கூட்டம் நான் சொல்றேன்.
ம்.
பரசுராமர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய அரசன், தன்னுடைய தந்தை அரசராக இருக்கிறார். அது இருக்கக்கூடிய கோபத்தின் காரணமா எல்லா அரசர்களும் இன்னைக்கு இருக்கு இல்லையா, அரசாட்சியை பற்றி நமக்கு ஒரு வெறுப்பு, அந்த மாதிரி அவருக்கு ஒரு வெறுப்பு இருந்தது. என்ன பண்றார், தன்னுடைய சக்தியை உபயோகித்து 21 தலைமுறை, 21 தலைமுறையை ஒன்று ஒன்றாக எல்லா சக்திகளையும் வெட்டி கொண்டே வர்றார் அவர். கேள்விப்பட்டிருப்பீங்க இதை.
ம்.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, சத்திரிய வம்சத்தில் பிறந்த எல்லா விதமான மக்களும் பயந்து ஓடுகிறார்கள். பரசுராமர் எதிர்த்து ஓட முடியாம. அந்த வர்ணனையும் பாகவத புராணத்தை வருது. எங்க வரா, யார் யார் எங்க போனாங்க, யாவனர்கள்ன்றவர் எங்க போனாங்க இங்க இருந்து, அதே மாதிரி இந்த கிரேக்கர்கள்ன்றவர் அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கு, இஜிப்சியன்காரங்களுக்கு ஒரு பேர் இருக்கு. இவங்க எல்லாம் எங்க ஓடி போனாங்க, எப்படி வந்து பயந்து ஓடினாங்க. ஏன்னா அவருடைய இது தாக்கத்தை இது பண்ண முடியாம ஓடி போனார்கள்ன்ற விஷயம் அங்க வருது. அப்ப இது என்ன பண்ணுது, அவருடைய ஜெனடிக் ஸ்டடி அதை தான் ப்ரூவ் பண்ணுது. அங்கிருந்து வந்தே நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து வந்திருந்தால் அப்படின்னா ஜீன்ஸ் வந்து வெவ்வேறு மாதிரி இருந்திருக்கணும், அந்த மாதிரி இல்லை அப்படின்ற ஓப்பன் ஹைமன்றவர் அந்த வாதத்தை முன்வைக்கிறார். இதை விட இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, 2018, இப்ப 2018 ஹார்வர்ட்ல ஒரு ஜீன் ஸ்டடி பண்ணாங்க.
ம்.
2018 அதை பண்றவர் பேர் வந்து டேவிட், மறந்துட்டேன், டேவிட்னு ஒரு அந்த இது இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அவர் என்ன பண்ணாருன்னா இதே மாதிரி ஒரு ஸ்டடி எடுத்து, ஒரு சாம்பிள் ஸ்டடி எடுத்து நடத்தி பார்த்தார். சாம்பிள் ஸ்டடில என்ன வருது அப்படின்னா இப்பயுமே அவரால் வந்து கண்டே பிடிக்க முடியல, ரெண்டு டிமார்க்கேட்டட் ஜீன்ஸை கண்டுபிடிக்க முடியல. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா 1940-50 வேணா நமக்கு வந்து அந்த கம்ப்யூட்டர் பவர்ஸ் அதிகம் இல்லாம இருந்தது. இன்னைக்கெல்லாம் என்னன்னா கம்ப்யூட்டர் ஜீன் ஸ்டடி எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க ஒரு ஜீனை கொடுத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரே வந்து சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ் வந்து பல ஆயிரம் பல கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அந்த ஜீன்ஸ் எப்படி இருந்திருக்குன்றதை அனலைஸ் பண்ணி விட்டுரும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து விஞ்ஞானம் முன்னேறி போச்சு.
ஓகே.
2018 ஹார்வர்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட அவங்களால வந்து எடுத்து சொல்ல முடியல அப்படின்ற விஷயம் முதல்ல ஜெனடிக் ஸ்டடி மூலமா புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
இப்ப ரெண்டாவது என்ன பண்ணணும், நம்ம அஸ்ட்ரானமிக்கலா பார்ப்போம். அஸ்ட்ரானமி நான் சொல்றோம்ல, இது நம்ம வந்து மேல பாக்குறோம் அந்த நம்மளுடைய நட்சத்திரங்கள், நம்மளுடைய வானியல் சம்பந்தமான விஷயம்.
வானியல் சொல்லுவோம். ம்.
இப்ப என்ன பண்றோம், உதாரணத்துக்கு நாம அங்கிருந்து வந்தோம்னு சொல்றோம். வந்ததுக்கு அப்புறம் தான் வேதங்கள் எழுதப்பட்டது. வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு எல்லா விதமான விஷயங்களும் இங்க புரிய வந்தது. என்ன சந்திரன் யாரு, சூரியன் யாரு, நட்சத்திரம் என்ன, 27 நட்சத்திரங்கள் என்ன அப்படிதான் பார்த்தோம்னு சொல்றோம். இப்ப நம்மளுடைய இங்க எழுதப்பட்ட நூல்களுடைய நம்மளுடைய விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வேதாங்க ஜோதிஷம்னு ஒன்று இருக்கு. வேதாங்க ஜோதிஷம்னு சொல்லக்கூடிய சூரிய சித்தாந்தம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சூரிய சித்தாந்தம் ரொம்ப சமீபமா எழுதப்பட்டது. வேதாந்த ஜோதிகம்னு ஒன்று இருக்கு. அதுதான் வந்து considered to be the oldest Jyotisha material which we have. நம்ம இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த வேத நூல் அதுதான்.
ஓகே.
அது எழுதுற நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, நான் என்னைக்கு எழுதுனேன் அப்படின்ற விஷயத்தை மேல இருக்கக்கூடிய அந்த இதை பற்றி வர்ணனை கொடுக்குறார். இந்த கார்த்திகை மாதம் புனர்வசு இதுல எழுதுனேன்னு சொல்றாரு. இவங்க போய் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வந்து மேப் பண்ணி பாக்குறாங்க. இன்னைக்கு இந்த ஸ்டடி இந்த சாஃப்ட்வேர் இருக்கு, சாஃப்ட்வேர்ல போட்டீங்கன்னா அந்த ஒரு கான்ஸ்டலேஷன் என்னைக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தால் 3103 BCல அது எழுதப்பட்டிருக்கு.
ம்.
3103 BCல எழுதப்பட்டிருக்கு. அன்னைக்கு சந்திரன் வந்து எவ்வளவு டிகிரியில மூவ் ஆயிட்டு இருக்கு, எவ்வளவு டிகிரியில வந்து சூரியன் மூவ் ஆயிட்டு இருக்கு, எவ்வளவு டிகிரியில வந்து எல்லா விதமான அந்த இது நடக்குது. இந்த என்ன சொல்றது, ஈக்வனாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஈக்வனாக்ஸ் அப்படின்னா அந்த மார்ச் 31ஆம் தேதி வரக்கூடிய சம்மர் ஈக்வனாக்ஸ், வின்டர் ஈக்வனாக்ஸ்னு வரும்.
ஆமாமா.
தமிழ்ல எனக்கு எப்படி சொல்றது, சூரிய நகர்வுகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, உத்தராயணம் தட்சிணாயனம், இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களும் அதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு.
சூரிய நகர்வுகள்ன்றது. ம். ஆமா. ம்.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1500 வருஷங்கள்ல அவங்க அங்க இருந்து இங்க வந்தாங்கன்னு சொன்னோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் தான் சமஸ்கிருத மொழின்னு ஒண்ணு வந்தது அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, அப்ப இவங்க எழுதி வச்ச நூல்கள் தான் சரஸ்வதி நதிக்கரையில் எழுதப்பட்டதுன்னு சொல்றோம் அப்படின்னா, அந்த சரஸ்வதி நதிக்கரையில் எழுதப்பட்ட வேத நூல்கள் வந்து 1100 வருஷத்துக்கு அப்புறம் தான் நடந்திருக்கணும். அவர் எப்படி 3103 BC பற்றிய விஷயங்கள் எடுத்து சொல்றாரு?
ம்.
ஓகே.
அப்படின்ற ஒரு கேள்விக்குறிய முன் வைக்கிறாங்க. இப்ப அடுத்த ஒரு விஷயம், சரஸ்வதினு சொல்றாங்க, அதை சொல்றேன். சரஸ்வதி நதிக்கரை. சரஸ்வதி என்ன சொல்றாங்க? சரஸ்வதின்ற நதியே கிடையாது, அது வந்து ஒரு அனுமானம், இவன் சொல்லக்கூடிய கூற்று. இப்ப அனுமானம்னு ஒரு கூற்று வச்சோம் அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆராய்ச்சியாளருடைய பேர் நான் சொல்றேன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த சரஸ்வதி நதிக்கரையினுடைய அந்த மேப்பிங் ஸ்டடி எடுத்து பண்ணி நம்மளுடைய சோமநாத் மந்திர் இருக்கு பாருங்க, சோமநாத்னு குஜராத்ல, அதுல இருந்து ஒரு 8 மைல் தூரத்தை சரஸ்வதி ஓடுறதாக அவர் வந்து ப்ரூவ் பண்றாரு.
ம். ம்.
அவங்களுடைய அகழ்வாராய்வு மூலியமா பண்றாரு. அப்ப சரஸ்வதினு ஒண்ணு ஓடிக்கொண்டிருந்தது, அது எனக்கு வந்து காய்ந்து போயிருக்கலாம். அது எப்படி காய்ந்து போனதுன்றது எப்படி ப்ரூவ் பண்றாரு அப்படின்னா, சஹாரா பாலைவனம் எப்பொழுது உருவாகி ஆரம்பிச்சதோ அந்த சஹாரா பாலைவனம் வந்து காய்ந்து போக ஆரம்பிக்கும் போது சரஸ்வதி நதிக்கரையும் காய்ந்து போய்விட்டதுன்னு ப்ரூவ் பண்றாரு அவர்.
ம்.
அன்னைக்கு சஹாரா பாக்குறோம், சஹாராவும் பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி உருவான ஒரு பாலைவனம் அது. அப்ப அந்த இடங்கள்ல சரஸ்வதி நதி ஓடினதாகவும் அது காய்ந்து போனதாகவும் அவர் சொல்லக்கூடிய குறிப்பு வருது.
ம்.
அப்ப இவங்க சொல்லக்கூடிய குறிப்புகளுக்கு எல்லாமே நேர் எதிரான குறிப்புகள் தான் வந்து கொண்டிருக்கு. இப்ப மூன்றாவது என்ன, அகழ் ஆராய்வு. அகழ் ஆராய்வுல என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, அகழாராய்வுல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அகழாராய்வு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிஸ்பிளேஸ்டு சயின்டிபிக் எவிடன்ஸ் நான் சொல்லுவேன்.
ம். ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு கோபிநாத் வாழ்ந்தாரா இல்லையா? அப்ப எப்படி அகழாராய்வு எப்படி சொல்லுவோம்? கோபிநாதர் சம்பந்தமான ஏதாவது வஸ்து கிடைத்தால்தான் கோபிநாதர் வாழ்ந்தார்.
ம்.
கரெக்டா? இப்ப உங்களுடைய வஸ்து எதுவுமே எனக்கு கிடைக்கல, அப்ப கோபிநாதர் வாழ்ந்ததுன்னு எடுத்துக்க முடியுமா?
ம்.
பார்த்தது நான், உங்க கூட பழகுனர் 1000 பேர், உங்க கூட சக வாழ்க்கையை வாழ்ந்த 1,00,000 பேர், எல்லாரும் கோபிநாதரை பார்த்திருக்காங்க. கோபிநாதருடைய பற்றி தெரியும், அவருடைய கொள்கை என்னன்னு தெரியும், அவருடைய வம்சாவளி என்னன்னு தெரியும். ஆனால் ஒரு 1000 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து அகழாராய்ச்சியில கோபிநாதரை பத்தி எதுவுமே கிடைக்கல. அப்ப கோபிநாதரை வந்து போய் சொல்ல முடியுமா?
ம்.
இன்னைக்கு அகழ் ஆராய்ச்சியை வந்து அதனாலதான் வந்து செகண்டரி எவிடன்ஸ்னு சொல்லுவாங்க. செகண்டரி எவிடன்ஸ்னா புரியுதுங்களா? இன்னைக்கு போய் அகழ்ந்து ஆராய்ச்சி பாக்குறீங்க, ஏதோ ஒன்று கிடைக்குது, அதை எடுத்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அதை டேட்டிங் பண்ணி பாக்குறீங்க, எல்லாம் பண்ணி பாக்குறோம். இது கிடைச்சதுனால நமக்கு புரியுது இந்த மாதிரி இருந்திருக்கலாம்னு ஒரு அனுமானத்துக்கு வரும். இப்ப இங்க மக்கள் வாழ்ந்ததுக்கான ஒரு இதுவே கிடைக்கல, எந்த விதமான தகடுகளுமே கிடைக்கல, அவ மக்களே வாழவில்லைன்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிற கேள்வி புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது, புரியுது.
அப்ப என்ன நடக்கு, இதான் வந்து அகழாராய்ச்சியில் இருக்கக்கூடிய மிக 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 உயர்ந்த குறைபாடு. இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இவங்களுடைய கூற்று, அந்த மேக்ஸ்முல்லருடைய கூற்று சொல்றேன்.
ம்.
அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஈரான் பக்கத்துல ஒரு அகழாராய்ச்சியில ஒரு தகடு கிடைக்குது. என்ன தகடு கிடைக்குது அப்படின்னா, இந்த வேதங்கள்ல பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்றீங்க வேள்விகள் நடக்குது இல்லையா, அந்த வேள்விகள்ல அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, முதல் 2 கால்கள் வெட்டப்பட்ட ஒரு குதிரை வந்து அது அர்ப்பணிக்கப்பட போற மாதிரி ஒரு படம் பாக்குறாங்க. 2 குதிரை கால்கள் கட்டப்பட்டு குதிரை மாதிரி ஒன்று இருக்கு. அதை வந்து அந்த இதுல வந்து பார்க்கிறாங்க, எங்கேயோ வரைஞ்சிருக்காங்க. அது வந்து வேள்வி கொடுக்கப்படுது.
அவங்க உடனே அவரோட கூற்று என்ன, இதை பாத்தீங்களா, இது வந்து 3000 வருஷத்துக்கு பழமையானது இருக்கு. அப்ப இந்த இடத்துல, எந்த இடத்துல, அந்த ஈரானிய நாட்டு பக்கத்துல அங்க வந்து இந்த மாதிரி வேள்வியல் முறை இருந்தது. இந்த மக்கள் தான் பின்னாடி இங்க வந்தாங்க. அவங்க வந்து இந்த வேள்வியல் முறையை இன்னும் வளப்படுத்தி கொண்டாங்க. அந்த வேள்வியல் முறை தான் வந்து விலங்குகளை வந்து பலி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்ற எல்லா விதமான விஷயங்களும் வருது.
ம்.
இதற்கு நேர்மறையான எதிர்கூற்று என்ன? உதாரணத்துக்கு எல்லா விதமான வேள்விகளை பற்றிய சொற்கள் வந்து நம்ம வேத நூல்கள்ல பார்க்கிறோம். யார் வேள்வி கொடுத்தா, எப்படி வேள்வி கொடுத்தாங்க, எல்லா விதமான விஷயங்களும் பார்க்கிறோம். எங்கேயுமே இரண்டு கால்கள் வெட்டப்பட்ட குதிரை பலிகள் கொடுக்கப்படக்கான ஒரு பாரம்பரியமே பார்க்க முடியல. அப்ப பாரம்பரியமே அதுல இல்லை அப்படின்னு சொல்லும் போது அப்ப என்ன அர்த்தம்?
ஓகே.
நம்மளால வந்து again literature proof is not proving that what they said is true. Literature மூலியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் அதனால வந்து ப்ரூவ் ஆக முடியவில்லை. இதுவும் நமக்கு விளங்குது.
ம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா 1925 கொல்கத்தாவின் மாகாணத்தினுடைய ஜட்ஜாக இருந்தார் ஒருத்தர், பார்ஜிட்டர் அப்படின்னு ஒரு நபர். பார்ஜிட்டர் அப்படின்னு நபர் தான் வந்து ஜட்ஜாக இருந்தார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க வந்து அடிக்கடி நம்ம ஊர்ல சொல்லுவோம் இல்லையா, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீங்கள் வந்து சில மக்களை சில நேரம் ஏமாற்ற முடியும், நிறைய அனைவரையும் அனைத்து காலங்களும் ஏமாற்ற முடியாது, அந்த மாதிரி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மாதிரி இந்த பார்ஜிட்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு உயரிய சிந்தனையுடைய நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஆரியர் வந்தேரி கொள்கையை பற்றி எதிராக சொல்றாரு. நான் வந்து இந்தியாவில கடந்த 60 வருஷமா இருக்கேன், நான் வந்து நிறைய நூல்களை படிக்கிறேன், நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செய்யறேன், மக்களை சந்திக்கிறேன், நான் பார்க்கிறேன். இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் இங்க பழகப்படக்கூடிய விஷயங்களும் ரொம்ப நேர்மாறா இருக்கு. இது இருக்கிற மாதிரி எனக்கு வாய்ப்பு தெரியல. ஏன்னா வந்து அவங்களுடைய வாழ்வியல் முறையை பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இந்தியன் ட்ரெடிஷ்னல் பிலாசபி அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதுறாரு அவர். அந்த புக்ல இந்த ஆரியன் இன்வெஷன் தியரிக்கு எதிராக கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஆதாரங்களை அடுத்து வைக்கிறார் அவர். யாரு? பிரிட்டிஷ் நாடு, பிரிட்டிஷால வந்து நியமிக்கப்பட்ட ஜட்ஜை பத்தி சொல்றேன். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த 3 பேரை பற்றி குறிப்பிடுறார். எந்த 3 பேரை பற்றி அப்படின்னா, ஒன்று நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மேக்ஸ் முல்லர், இரண்டாவது நபர் பேர் வந்து ஹெஸ்லின்னு ஒரு நபரை சொல்றார். இந்த ஹெஸ்லின்ற நபரை நோட் பண்ணி வைங்க. இந்த ஹெஸ்லின்றவர் யார் அப்படின்னா, இந்த ஜாதிய வழிமுறைகள் ஆரம்பிச்சதுக்கு இவர் தான் முக்கிய காரணம்.
ம்.
அது நான் பின்னாடி சொல்றேன். இந்த ஜாதிய வழிமுறைகள் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றதுக்கும் அவர் தான் வந்து மிக முக்கியமான காரணம்.
ஓகே.
அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஹெஸ்லின்றவர் தான் என்ன பண்றார், இந்த வந்து உயர்ந்த மக்கள் தாழ்ந்த மக்கள் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தினார் அப்படின்ற விஷயத்துக்கு ப்ரூவ் பண்றார் அந்த பார்ஜிட்டர்னு சொல்லக்கூடிய ஜட்ஜ்.
ம்.
மூணாவது நபர் யாரு?
இல்ல, நான் இந்த பாயிண்ட்ல இருந்து முன்னாடி வரேன். இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ ஆங்கிலேயர்கள் இங்க ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர்கள் அவங்க ஸ்டடி பண்ணி இந்த இதை சொல்றாங்கன்னு. இப்போ இந்த மாதிரியான கூற்றுகளே ஏன் பிரிவினைவாதத்துக்கு வழிவகுத்திருக்க கூடாது? அந்த மோட்டிவ்ல கூட இத்தகைய ஒரு தகவல்களை அவங்க வச்சிருக்கலாம்ல. ஆராய்ச்சின்ற பேர்ல நாங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சோம்னு சொல்லி இத்தகைய தகவல் வச்சிருக்கலாம். அதுக்கு இப்ப நீங்க சொன்னதும் கூட ஒரு எக்ஸாம்பிள். அவர் தான் இப்போ சாதிய பிரிவினைகளுக்கு காரணமாக இன்னொருத்தரை சொல்றீங்க இல்லையா? அதே போலதானே இந்த ஆரியர் திராவிடமும் இருந்திருக்கலாம்.